அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பட்டினத்தார் பாடலை பற்றி பேச போகிறோம். பாடலை பார்ப்போம். ஒழிவரும் சிவபெரும் போக இன்பத்தை நிழலென கடவா நீர்மையோடு பொருந்தி எனதர நினைவர இருவினை மலமற வரவோடு செலவர மருளற இருளற இரவோடு பகலற இகபரம் அற ஒரு. இந்த பாடல் உலகத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட இறைவனை அடைவது மட்டும்தான் நம்முடைய தலையாய கடமை என்று குறிப்பிடுகிறது. இதில் குறிப்பிட்டிருக்கிற ஒழிவரும் சிவபெரும் போக இன்பம் என்பது சிவபெருமானின் பேரானந்தமான இன்பத்தை குறிக்கிறது. இந்த இன்பம் ஒருபோதும் குறைவில்லாதது, அது முடிவற்றது. அதை அடைய அடியவர் தனது பௌதீக மற்றும் ஆன்மீக பயணங்களில் பல்வேறு நிலைகளை கடக்க வேண்டும். இந்த பாடல் வரிகள் அத்தகைய நிலைகளை விளக்குகிறது. நிலுலென கடவா நீர்மையோடு பொருந்தி என்ற இந்த வாக்கியம் என்ன கூறுகிறது என்றால், இது எந்தவிதமான தடையும் இல்லாமல் நிலையாக உறுதியாக இறைவனை அடையும் தன்மையை குறிக்கிறது. இந்த நிலையை அடைவதற்கு அடியவர் முழுமையான அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும். அடுத்ததாக எனதர நினைவர இருவினை மலமர. இந்த வாக்கியம் யார் ஒருவர் இறைவனை அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் நான், என்னுடையது என்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். அத்துடன் அனைத்து எண்ணங்களையும் நீக்கி நல்ல செயல்கள் மற்றும் தீய செயல்கள் என்ற இரு வினைகளையும் கடக்க வேண்டும். இது முழுமையான சுய மறப்பை குறிக்கிறது. மூன்றாவது வாக்கியம் வரவோடு செலவர மருளற இருளற. பிறப்பு இறப்பு ஆகிய இரண்டு நிலைகளும் இல்லாமல் போக வேண்டும். அத்துடன் அறியாமையும் இருளும் நீங்க வேண்டும். இது பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடுவதை காட்டுகிறது. அடுத்ததாக இரவோடு பகலற இகபரம் அற. இரவு பகல் என்ற கால பிரிவுகள் இல்லாமலும் இந்த உலகம் அந்த உலகம் என்ற இரண்டு நிலைகளும் இல்லாமலும் போக வேண்டும். இது காலத்தையும் இடத்தையும் கடந்து நிற்பதை குறிக்கிறது. இந்த நிலையை அடைந்தவர் எந்தவிதமான பௌதீக கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இருப்பர். இந்த அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைத்து நாம் ஒரு ஆற்றில் பயணிக்கிற படகை வைத்து விளக்கலாம். ஒரு ஆற்றில் ஒரு சிறிய படகு பயணம் செய்கிறது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
இந்த படகு பௌதீக வாழ்க்கையை குறிக்கிறது. படகுதான் அந்த பௌதீக வாழ்க்கை. இந்த படகை செலுத்துபவர் அந்த அடியவர், கடவுளை இறைவனை அடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர். அவர் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்காக இந்த படகை ஆற்றில் பயன்படுத்துகிறார். ஆற்று பயணத்தின் போது இந்த படகு என்னுடையது, இந்த படகில் உள்ள பொருட்கள் என்னுடையது என்ற எண்ணம் எண்ணுவது நான் என்ற அகங்காரத்தை குறிக்கும். இந்த எண்ணம் நீங்கும்போது படகு பயணத்தின் மீதான பற்றுகள் நீங்குகிறது. படகு ஆற்றின் நீரோட்டத்துடனும் செல்லும் போதும் நீரோட்டத்திற்கு எதிராக செல்லும் போதும் அந்த பயணம் நல்லது அல்லது கெட்டது என இரு வினைகளை குறிக்கிறது. இந்த உணர்வுகள் இல்லாமல் போகும்போது இந்த பயணம் ஒரு இலக்கை குறிக்கிறது. ஆற்றில் ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு மற்றொரு இடத்துக்கு போவது என்பது பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியை குறிக்கிறது. இந்த பயணம் ஒரு இலக்கை அடையும் போது இந்த சுழற்சி நின்று விடுகிறது. படகு செல்லும் பாதை இந்த உலகம், படகு சேரும் இடம் அந்த உலகம் என கொள்வோம். ஆனால் அடியவர் இவற்றுக்கும் அப்பாற்பட்ட இறைவனின் நிலையை அடைகிறார். அப்போது இந்த இரு உலகங்களும் ஒன்றாகி வேறுபாடு இல்லாமல் போகிறது. இவ்வாறு அடியவர் இந்த பௌதீக உலகத்தின் அனைத்து பந்தங்களையும் எல்லைகளையும் கடந்து முடிவில்லா சிவபெருமானின் பேரானந்த இன்பத்தில் இணைகிறார். இது ஒரு பூரணமான நிலை என்று நாம் குறிப்பிடுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையை எப்படி அடைய வேண்டும் என்றுதான் இந்த பாடல் உங்களுக்கு எடுத்து இயம்புகிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். ஒழிவரும் சிவபெரும் போக இன்பத்தை நிலுலென கடவா நீர்மையொடு பொருந்தி எனதர நினைவர இரு வினை மலமர வரவோடு செலவர மருளற இருளற இரவோடு பகலற இகபரம் அற ஒரு. ஓம் நம சிவாய. நன்றி.